அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதைதமிழையைந்துமைந்து மரியாத மானிடரை பையம் சுமப்பதும் வம்பு. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ரகசியத்ரயங்கள் என்று மூன்று மந்திரங்கள் மிக மிக முக்கியமாக கொள்ளப்படுகின்றன. திருமந்திரம், துவயம், சர்மஸ்லோகம் ஆகியன அம்மூன்று மந்திரங்கள். அதிலே மிக மிக உயர்ந்த மந்திரம், மிக மிக முக்கியமான மந்திரம் ரகசியம் என்பது துவயம் என்கிற ரகசியம். இரண்டு வாக்கியங்களாக நாராயண சரணோ சரணம் பிரபத்யே நாராயணாயன மகா என்று வரக்கூடிய அந்த துவயம் என்கிற மந்திரம் அது மந்திர ரத்னம் என்று அழைக்கப்படுகிறது. ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தங்களாக இருக்கட்டும், வியாக்கியானங்களாக இருக்கட்டும், ஸ்தோத்திரங்களாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் எல்லாம் துவயத்தை விவரிப்பதாகத்தான் அமைந்திருக்கிறது. குறிப்பாக திருவாய்மொழி என்கிற திவ்ய பிரபந்தம் நம்மாழ்வார் அருளி செய்தது துவயத்தை விவரிப்பதற்காகத்தான் அருளி செய்தார் என்று ஆச்சாரியர்கள் தெரிவிப்பார்கள். அப்படி அந்த துவயம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு ரகசியம் என்று பார்க்கப்படுகிறது. அந்த துவயம் இரண்டு வார்த்தையாக இரட்டையாக இருக்கிறது. அந்த துவயத்தினுடைய பூர்வ வாக்கியம், முதல் வாக்கியத்தை விவரிப்பது நேற்றைய பாசுரமான கறவைகள் பின் சென்று என்கிற பாசுரம். அந்த முதல் வாக்கியத்திலே உபாயம் தெரிவிக்கப்படுகிறது. பகவானை நாம் அடைய வேண்டுமென்னால் அதற்கு உபாயம் அவனுடைய திருவடிகள்தான், அவனுடைய கிருபைதான். நாம் அனுஷ்டிக்கக்கூடிய முயற்சியோ சாதனமோ எதுவுமே உபாயம் ஆகாது என்பது அந்த முதல் வாக்கியம் தெரிவிக்கக்கூடிய விஷயம். அதைத்தான் நாங்கள் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் உந்தன்னோடு உறவு நமக்கு இங்கொழிக்க ஒரியாது இறைவாணி தாராய் பறை என்று எல்லா விதத்தாலும் பகவானே உபாயம் என்று நேற்றைய பாசுரத்திலே அனுபவித்தோம். இன்றைய பாசுரம் சித்தம் சிறுகாலை என்கிற 29வது பாசுரம். இந்த பாசுரத்திலே துவயத்தினுடைய உத்தர வாக்கியம், அதாவது இரண்டாவது வாக்கியம் அப்படியே நேராக விவரிக்கப்படுகிறது.
அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்கிற ஆச்சாரியர் திருப்பாவை ஆகிறது இப்பாட்டு, இதுதான் திருப்பாவைக்கு சாரமான பாட்டு என்று தெரிவித்திருக்கிறார். பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியர் அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்னால், நித்தியம் ஒருத்தன் திருப்பாவை அனுசந்திக்க முடியாவிட்டால் கூட இந்த சித்தம் சிறுகாலை என்கிற பாசுரத்தையாவது அவன் மனதிலே நினைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள் என்னால் ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் இந்த பாசுரத்தினுடைய அர்த்த விசேஷங்களிலே மிகவும் ஈடுபட்டிருந்தார்கள் என்று தெரிகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த பாசுரம் இந்த 29வது பாசுரம். நேற்றைய பாசுரத்திலே இறைவா நீ தாராய் பறை என்று பறையை கொடுக்க வேண்டும் என்று பலகால் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நேற்று மறுபடியும் அதை கேட்டார்கள். சரி, பறைதானே உங்களுக்கு வேண்டும், இதோ கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று பறை என்கிற வாத்தியத்தை கொண்டு வந்து அவன் கண்ணபிரான் இவர்கள் முன்னால் வைத்து, இந்தாருங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள் பறையை. இந்த பறையை எடுத்துக்கொண்டு நீங்கள் எந்த நோன்புக்காக வந்திருக்கிறீர்களோ அந்த நோன்பை தொடங்கி அந்த நோன்பை நோற்று முடியுங்கள் என்று இந்த பறையை கொடுத்தான். அப்பொழுது அவனை பார்த்து, ஐயோ, இத்தனை காலமாக நாங்கள் பறை பறை என்று சொன்னோமே, அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் உனக்கு புரியவில்லையே, இந்த பறையை பெறுவதற்காகவா நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம்? நாங்கள் பறை என்று ஊராருக்காக மறைத்து சொன்னோமே தவிர பறை என்னால் என்ன அர்த்தம் என்று இப்பொழுது சொல்லுகிறோம் என்று அந்த பறைக்குண்டான அர்த்தத்தை இந்த 29வது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். சித்தம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொத்தாமரையடியே போத்தும் பொருள்கேளாய், பெத்தம் மேய்த்துண்ணுங் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களை கொள்ளாமற் போகாது, ஈற்றை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா, எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம், மத்தைனங்காமங்கள் மாத்து மாத்தேலோரெம்பாவாய். சித்தம் சிறுகாலே, கண்ணபிரானை இந்த கோபிகைகள் எந்த காலத்திலே வந்து அடைந்திருக்கிறார்கள் என்னால் அது காலையிலே வந்து அடையவில்லை. இன்னும் காலைக்கும் பொழுது விடிந்த பிற்பாடு வரவில்லை. இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி சிறுகாலையிலே வந்தார்களா என்னால் சிறுகாலையிலேயும் வரவில்லை. வேறு எப்பொழுது வந்தார்கள்? சித்தம் சிறுகாலே, பக்கப்பருத்து செக்கச்செவேல் என்றெல்லாம் சொல்லுவோமே, அப்படி சித்தம் சிறுகாலை என்னால் ஒரு கணக்குக்கு வைத்து கொண்டால் காலை என்றால் 6 மணி, சிறுகாலை என்றால் 5 மணி, சித்தம் சிறுகாலை என்னால் அது 4 மணி, 4, 4:30க்குள்ளாக அந்த காலத்திலே பகவானை வந்து அடைந்திருக்கிறார்கள். ஏன் அந்த காலத்தை தேர்ந்தெடுத்தார்கள் என்னால் நல்ல சத்துவகுணம் தலையெடுக்கக்கூடிய காலம் என்னால் அது அந்த சித்தம் சிறுகாலை பொழுது, அதிகாலை 4 மணி என்று சொல்கிறோமே, அந்த சமயத்திலே தான் சத்துவகுணம் அதிகமாக நமக்கு தலையெடுக்கும். அப்படிப்பட்ட சித்தம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, வந்து உன்னை துயிலெழுப்பி உன்னை உன்னுடைய படுக்கையிலிருந்து இங்கே நீ சீரிய சிங்காசனத்திலே வந்து நீ அமர வேண்டும் என்று பிரார்த்தித்தோம். அந்த பிரார்த்தனை கிணங்க நீயும் நாலடி நடந்து வந்து அந்த கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே நீயும் நப்பின்னை பிராட்டியுமாக இங்கே வீத்திருக்கிறீர்கள். நாங்கள் எதற்காக வந்து உன்னை சேவித்தோம்? சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள் கேளாய். உன்னுடைய பொத்தாமரை அடி என்னால் உன்னுடைய திருவடியிலே நாங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய விஷயம். அந்த திருவடி எப்பேற்பட்ட திருவடி என்னால் பொன் போன்ற திருவடி, தாமரை போன்ற திருவடி என்று தெரிவிக்கிறார்கள். பொன் என்னால் மிகவும் ஸ்பிருகணீயமாய் எல்லோராலும் விரும்பத்தக்கதாய் விலை மதிப்பால் ஆனதாய் இருக்கும் பொன். ஆனால் அந்த பொண்ணுக்கு ஏதாவது வாசனை, நறுமணம், மென்மையெல்லாம் உண்டா என்னால் அதெல்லாம் பொண்ணுக்கு கிடையாது, தங்கத்திற்கு கிடையாது. அதெல்லாம் தாமரைக்கு மென்மை, வாசனை, குளிர்ச்சி எல்லாம் தாமரைக்கு உண்டு. அப்போ உன்னுடைய திருவடி எப்படி இருக்கிறதுனா, பொன்னாலே ஒரு தாமரை ஆனால் அது எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட திருவடி உன்னுடைய திருவடி. பொத்தாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். போற்றும் பொருள், நான் எதுக்காக வந்திருக்கிறோம் என்று நாங்கள் சொல்கிறோம், நீ கேளாய் என்று சொன்னாள். ரொம்ப கேளாய் என்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. திருப்பாவை தனியனிலே அத்தியாபயந்தி என்று ஒரு வார்த்தை வருகிறதே, பகவானுக்கே தான் சொல்வதை கேள் என்று அவனையே எழுப்பி தன்னுடைய வார்த்தையை கேட்க வைத்தவள் ஆண்டாள் நாச்சியார். பகவான் பகவத்கீதையிலே அர்ஜுனனை எழுப்பி எழுப்பி பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணுமே பரமம் வச்சகா என்று அவனை எழுப்பி எழுப்பி அவனை சொன்னான் என்று சொல்லுவார்கள். அப்படி பகவான் எழுப்பி எழுப்பி பக்தனை சொல்லுகிறான். ஆனால் இங்கே எப்படி என்று கேட்டால், பிராட்டி பகவானையே எழுப்பி தான் என்ன விஷயம் சொல்ல வந்தோம் என்று அவனுக்கு தெரிவிக்கிறாள். உன் பொத்தாமரையடியே போத்தும் பொருள் கேளாய். வேடிக்கையாக ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். பொன் தாமரை, தங்கம் தாமரை என்று அந்த திருவடியை வர்ணித்தார்கள். பெண்களுக்கு பொதுவாகவே தங்கம் என்றாலும் மிகவும் பிடிக்கும், புஷ்பங்கள் என்றாலும் மிகவும் பிடிக்கும். அப்போ பெண்களுக்கு மிகவும் விரும்பத்தக்க பொன் தாமரை எது என்று கேட்டால் அது பகவானுடைய திருவடி. பொத்தாமரை அடியே போத்தும் பொருள் கேளாய். நீ என்ன செய்ய வேண்டும்? பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. என்ன சொன்னார்கள்? பெத்தம்மை துண்ணும், பசுக்களை மேய்க்கும் குலத்திலே நீ பிறந்து. பெத்தம் மேய் துண்ணும் குலம் என்றால் என்ன அர்த்தம்? பெத்தம் மேய்த்து அதனாலே உண்ணக்கூடிய குலம் என்று அர்த்தம் அன்று. பெத்தம் மேய்ந்தால் அல்லது உண்ணாத குலம். பசுமாடு ஒரு நாள் மேயவில்லை, ஒரு பசு மேயவில்லை என்னால் அந்த இடையன் அவனுக்கு உணவு ஏறவே உள்ளே இறங்கவே இறங்காதான். ஐயோ பசுவுக்கு என்ன ஆயிடுதுன்னு தெரியலையே, பசு ஏன் சாப்பிடவில்லை என்று அதையே நினைத்து அவன் கவலைப்பட்டு கொண்டிருப்பான். பெத்தம் மேய்ந்தால் அல்லது உண்ணாத குலத்திலே பிறந்து நீ குத்தேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. எங்களை நீ எங்களிடத்திலே நீ குற்றேவலை கொள்ளாமல் போகாது, போக முடியாது என்று தெரிவிக்கிறார்கள். இங்கே எங்களிடத்திலே வந்து நீ பிறந்த பிற்பாடு எங்களிடத்திலே குத்தேவல் கொள்ளாமல் நீ எப்படி போக முடியும், போக முடியாது என்று சொன்னார்கள்.
கண்ணன் கேட்டான், மா இத்தனை காலமாக ஏதோ பறை பறை பறைன்னு சொன்னீர்கள், சரி பறையை எடுத்து வைத்திருக்கிறேன், நான் இப்போதோ புதுசாக ஒரு வார்த்தை சொல்கிறீர்களே, இதுவரை திருப்பாவையிலே இந்த வார்த்தை வரவே இல்லையே, குத்தேவல்னு ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறீர்களே, அது என்ன குத்தேவல் என்றால் என்ன அர்த்தம், அது வேறு ஒரு வாத்தியமா, அது என்ன விஷயம் என்று கேட்கிறானாம். எனக்கு அதெல்லாம் தெரியாது, குத்தேவலெல்லாம் எனக்கு தெரியாது, இந்தாருங்கள் பறையை வைத்திருக்கிறேன், இந்த பறையை எடுத்துக்கொண்டு நீங்கள் போங்கள் என்று கண்ணபிரான் இந்த வாசிக்கின்ற அந்த பறை என்கிற வாத்தியத்தை இவர்களிடத்திலே கொடுத்தானாம். அப்பொழுதுதான் சொல்கிறார்கள் மிக மிக உயர்ந்த அர்த்த விசேஷம். இத்தை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, இன்றைக்கு இந்த பறையை வாங்குவதற்காக நாங்கள் வரவில்லை. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, மூன்றாவது முறையாக அவனை கோவிந்தா என்று அழைக்கிறார்கள். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா எனக்கு 27வது பாசுரத்திலே கோவிந்தா என்று அழைத்தார்கள். அங்கே 28வது பாசுரத்திலே இரண்டாவது முறையாக அவனை கோவிந்தா என்று, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று சொன்னார்கள். இங்கே மறுபடியும் இத்தை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, மாடு மேய்ப்பவனே என்று அழைத்தார்கள். என்ன அர்த்தம்? வேடிக்கையாக என்ன அர்த்தம் காட்டுவார்கள் என்னால், இந்த மாடுகள் பின்னால் போய் போய் உன்னுடைய புத்தியும் மாடு போலவே ஆகிவிட்டது. ஒரு வார்த்தை எதற்காக சொல்லுகிறோம் என்று அந்த பாவத்தை கூட நீ புரிந்து கொள்ளவில்லையே. பறை பறை என்று நாங்கள் சொல்லி கொண்டு வந்தோம், ஏதோ நாட்டாருக்காக அந்த வார்த்தையை சொன்னோமே தவிர உண்மையாக எங்களுடைய நெஞ்சிலே என்ன ஓடுகிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? இத்தை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. சரி, பறை என்று கொடுத்தால் அது வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். புதுசாக குத்தேவல்னு ஏதோ ஒரு வார்த்தை வேற சொன்னீர்கள். அது என்ன? பறை என்னால் என்ன, குத்தேவல் என்ன என்ன? நீங்களே சொல்லிவிடுங்கள். குத்தேவல் என்னால் குறுகிய ஏவல், அந்தரங்க கைங்கரியம், அதைத்தான் இங்கே விவரிக்கிறார்கள். நீ குத்தேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இத்தை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. சரி, நாங்கள் சொல்ல வந்த பறை அது என்னவென்றால், எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். இதுதான் திருப்பாவையிலே மிக மிக முக்கியமான அர்த்தம். எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும், நீ எத்தனை பிறவி நீ பிறந்தாலும் அந்த பிறவிகள் தோறும் நாங்களும் பிறக்க வேண்டும். மற்ற ஆழ்வார்களுக்கும் ஆண்டாளுக்கும் இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். ஆழ்வார் நம்மாழ்வார் அவர் எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற உடனே அவர் என்ன சொன்னார்? இன்னின்ன நீர்மை இனியா முறாமை, இங்கே இருள் தருமா ஞாலத்துள் இனிப்பிறவி யான் வேண்டேன் என்ன. ஐயோ, இந்த பொல்லாத சம்சாரத்திலே என்னை நீ வைத்து விட்டிருக்கிறாயே, உடனே எனக்கு மோட்சம் கொடு என்று நம்மாழ்வார் கதறினார். ஆழ்வார்கள் அனைவரும் ஆதலால் பிறவி வேண்டேன் பிறவி வேண்டேன், ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன் என்று ஆழ்வார்கள் அனைவரும் பிறவி வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் ஆண்டாள் என்ன சொன்னாள்? பிறவி வேண்டாம் என்று சொல்லவில்லை, பிறவி வேண்டும் என்று சொன்னாள். ஏன் பிறவி வேண்டும்? நீ எங்கெல்லாம் பிறக்கிறாயோ எத்தைக்கும் ஏழேழு பிறவி, நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் நாங்களும் அத்தனை பிறவி பிறப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனைன்னா, உனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பிறவியாக இருக்க வேண்டும். உன்னோடு இருக்கக்கூடிய சம்பந்தம் அதை தெரிந்த பிறவியாக இருக்க வேண்டும். பகவானுக்கு பிறந்திருக்கிறான், நாமும் பிறந்திருக்கிறோம் என்னால் பகவான் பாண்டவ சேனையில் இருந்தால் நாம் கௌரவ சேனையில் இருந்தால் அதனால் என்ன பிரயோஜனம்? அது பிரயோஜனப்படாது. பகவான் எந்த ஒரு அவதாரத்தில் எடுத்தாலும் அவனுடைய சம்பந்தம் நமக்கும் அவனுக்கும் உண்டான சம்பந்தத்தை உணர்ந்தவர்களாக நாம் பிறக்க வேண்டும். அந்த சம்பந்தத்தை உணர்ந்தாகிவிட்டது என்றால் அடுத்த காரியம் நாம் என்ன செய்வோம்? அவனுக்கு தொண்டு கைங்கரியத்தை செய்ய பெறுபவன் ஆக வேண்டும் என்று. எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவோம். சம்பந்தம் வேண்டும் என்று சொல்லக்கூடாது. ஏனால் பகவானுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இயற்கையாகவே நவவித சம்பந்தம் என்று இருக்கிறது. சம்பந்தம் எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனால் சிலர்தான் அந்த சம்பந்தத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். உந்தன்னோடு உத்தோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். இங்கே இருக்கக்கூடிய ஏகாரம் ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு இதுதான் முக்கியமான அர்த்தம். உந்தன்னோடு உத்தோமேயாவோம் உனக்கு நாம் ஆட்செய்வோம் என்று சொன்னாலே போதுமே. அது என்ன உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படின்னா இந்த ஏகாரத்துக்கு என்ன அர்த்தம் என்னால், நாங்கள் செய்யக்கூடிய தொண்டு இருக்கிறதே கைங்கரியம், அது உன்னுடைய ஆனந்தத்திற்காகவே செய்யப்படுகின்ற கைங்கரியமாக இருக்க வேண்டும். அதில் எங்களுடைய ஆனந்தம் என்று அது இருக்கக்கூடாது. நமக்கும் உனக்குமான பொதுவான ஆனந்தமாக இருக்கலாமா என்னால் அப்படியும் இருக்கக்கூடாது. பின்ன எப்படி இருக்க வேண்டும்? உனக்கே நாம் ஆட்செய்வோம். ரொம்ப மேலெழுந்த வாரியாக பார்க்கும் பொழுது பகவானுக்கே கைங்கரியம் பண்ண பெறுபவன் ஆக வேண்டும் என்று சொல்லுவார்கள். அது ரொம்ப சாதாரண அர்த்தம். அதையெல்லாம் நாம் கடந்து வந்தாகிவிட்டது. இங்கே உனக்கே என்னால் உன்னுடைய ஆனந்தத்திற்காகவே பகவானுக்கு நாம் கைங்கரியம் பண்ணுகிறோம் என்று சொன்னால் இதுதான் துவயத்தினுடைய அந்த உத்தர வாக்கியம். இரண்டாவது வாக்கியத்தில் நமஹா என்கிற பதம் அது விவரிக்கக்கூடிய ஒரு விஷயம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்னால் நாம் கோயிலுக்கு போய் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுகிறோம். பண்ணிட்டு வந்த பிற்பாடு நாம் என்ன சொல்லக்கூடாது என்னால், ஆஹா இன்னைக்கு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு வந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது என்று நாம் சொல்லக்கூடாது. ஏனென்று கேட்டால் நாம் பண்ணக்கூடிய கைங்கரியத்தினாலே ஆனந்தம் அடையப் போகின்றது பகவான் தான். பகவானுடைய ஆனந்தம், அவனுடைய உகப்பு, அவனுடைய முகமலர்ச்சி, அவனுடைய ஒரு ஆனந்தத்திற்காகத்தான் நாம் கைங்கரியம் பண்ண வேண்டும். அதிலே நம்மையும் அறியாமல் நமக்கு இந்த சைத்தன்யம் என்று இருக்கிறதே, அந்த சைத்தன்யத்தின் காரணமாக நம்மையும் அறியாமல் அந்த ஆனந்தம் என்பது துளி எங்கேயாவது எட்டி பார்த்ததானால் அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அந்த எட்டி பார்க்கக்கூடிய ஆனந்தத்தையும் அவனிடத்திலேயே பிரார்த்தித்து போக்கிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் மேலே என்ன சொல்கிறார்கள்? மற்றை நம் காமங்கள் மாத்து.
மற்றனங்காமங்கள் மாத்து என்றால் சாதாரணமான அர்த்தம், மற்ற விஷயங்களிலே எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையை போக்கு என்று அர்த்தம். ஆனால் அது அர்த்தம் இல்லை. அதெல்லாம் நாம் பல தூரம் கடந்து வந்தாகிவிட்டது. இப்போ உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று சொன்ன பிற்பாடு மத்தனங்காமங்கள் மாத்து என்னால் இந்த கைங்கரியத்துக்கு தடையாக ஏதாவது ஒரு ஆனந்தம் எங்களுக்கு அப்படி தலை காட்டுமானால் அந்த ஆனந்தத்தையும் நீயே போக்கி அருள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கைங்கரியம் பண்ணோம் என்று சொன்னால் அதிலே மொத்த ஆனந்தம் மொத்த உகப்பும் உன்னதாக இருக்க வேண்டும். ஆழ்வார்கள் பலரும் இதைத்தான் தெரிவித்தார்கள். நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், தனக்கேயாக என்னை கொள்ளுமீதே. எம்பெருமான் வந்து என்னை கைங்கரியம் கொள்ளுகிறான், எனக்கு ஏதாவது மோட்சம் கொடுக்கிறான் என்று சொன்னால் அது ஏதோ நான் நிர்பந்தித்தேன், ஐயோ ஆழ்வார் ரொம்ப கதறுகிறார், இவருக்கு கொடுக்காம எப்படி இருக்கிறதுன்னு அந்த மாதிரி எல்லாம் நீ கொடுக்கக்கூடாது. எனக்கு நீ எப்படி கொடுக்க வேண்டும் என்னால் தனக்கேயாக என்னை கொள்ளும் மீதே, எனக்கே கண்ணனை யான் கொள் சிறப்பே என்று நம்மாழ்வார் தெரிவித்தார். அவனுக்காகவே உனக்காகவே உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று இந்த விஷயத்தை ஆழ்வார்கள் பலரும் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி திருப்பாவையிலே திருப்பாவையாகிறது இப்பாட்டு என்று சொல்லும் அளவுக்கு மிக மிக முக்கியமான அர்த்த விசேஷம். இத்தை பரகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தனங்காமங்கள் மாத்து என்பது மிக மிக முக்கியமான அர்த்தம். இது அனுஷ்டானத்திலே வருவது ரொம்ப கடினம். சாதாரணமாக நாம் என்ன நினைப்போம், இத்தனை கைங்கரியம் பண்ணால் ஆஹா எனக்கு ஆனந்தம் என்று நாம் நினைப்போம். அது வரக்கூடாது என்னால் எப்படி சுவாமி வராமல் இருக்கும்? நமக்கு அந்த சைத்தன்யம் என்ன இருக்கிறதே அது வந்துதான் தீரும், அது வராமல் தடுக்க முடியாது என்னால் அது வராமல் தடுக்க முடியாது என்பது வாஸ்தவம்தான். ஆனால் அதை போக்கி அருள வேண்டும் என்று அவனையே பிரார்த்திப்பதை தவிர வேறு வழி கிடையாது. இத்தனை நாள் நாம் எப்படி இருந்தோம், ஆனால் இனிமேல் எப்படி இருக்க போகிறோம்? இந்த பாசுரத்தை கேட்ட பிற்பாடு, இதில் இருக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களை கேட்ட பிற்பாடு எப்படி இருக்க போகிறோம் என்பதுதான் இங்கே விஷயம். அப்படி ஒரு உயர்ந்த அர்த்தத்தை தான் இந்த திருப்பாவையிலே 29வது பாசுரத்திலே சித்தம் சிறுகாலே என்கிற பாசுரத்திலே தெரிவித்தார்கள். இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் துவராபதி திருத்வாரகை என்கிற வடதேசத்தில் இருக்கக்கூடிய திவ்ய தேசம் பஞ்சத்வாரகா என்று நாம் சொல்லுகிறோம். இங்கிருந்து எல்லோரும் புறப்பட்டு யாத்திரையாக செல்கிறார்களே, அந்த பஞ்சத்வாரகையை தான் இந்த பாசுரம் உணர்த்துகிறது. ஏன் அப்படி தெரிவிக்கிறார் காஞ்சி சுவாமி என்னால், உந்தன்னோடு உத்தோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் என்கிற வரியை உயிராக கொண்டு அங்கே என்ன நடக்கிறது, துவாரகையில் என்ன நடக்கிறதுனா, 16ஆம் ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய துவர என்னும் அதில் நாயகராகி வீத்திருந்த மணவாளர் என்று 16,000 கன்னிகை அவர் எல்லாரையும் கண்ணபிரான் கல்யாணம் பண்ணி கொண்டான். எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொண்டு துவாரகையிலே அவன் போயிருந்தான். அத்தனை பேரும் அவனுக்கு அங்கே கைங்கரியம் பண்ணுகிறார்கள். அவர்களெல்லாம் கைங்கரியம் பண்ணார்கள் என்னால் எவ்வளவு கண்ணனையே மணந்த அந்த பெண்கள் அவர்களுக்கு அந்த ஸ்வரூப ஞானம் இருக்காதா என்ன? அவர்கள் தங்களுடைய ஆனந்தத்திற்காகவா கைங்கரியம் பண்ணியிருப்பார்கள்? எல்லாம் பகவானுடைய ஆனந்தத்திற்கு என்று நினைத்துதானே அந்த சமயத்திலே கைங்கரியம் பண்ணியிருப்பார்கள். ஆகையால் இந்த துவராபதியிலே 16,000 தேவிமார்கள் அவனுக்கு கைங்கரியம் பண்ணினபடியால் இதுவும் அந்த கைங்கரியமாகிற விஷயத்தை இங்கே பேசப்படுவதால் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் திருத்துவராபதி பஞ்சத்வாரகை என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து இத்தோடு இந்த பாவை நோன்பு, திருப்பாவை நோன்பு முடிகிறது. இதற்கு மேல் 30வது பாசுரம், இதிலே பலஸ்ருதி, இந்த திருப்பாவையை கற்பதனால் அனுசந்திப்பதனால் என்ன பலன் என்பதை ஆண்டாள் தெரிவிக்கிறாள். அந்த பாசுரத்தை நாளை அனுபவிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.